Thaiveedu, July இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மாணவர் மனதை வென்ற மானுடன் கலாகீர்த்தி சி. தில்லைநாதன். எழுதியவர் சி. ரமேஷ். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. இலக்கிய வித்தகரும் தமிழ் ஆர்வலரும் சிந்தனையாளரும் கவிஞரும் தமிழர் போற்றும் ஆய்வறிவாளரும் பல்கலைக்கழகத்தின் இலக்கிய கர்த்தாக்களில் ஒருவருமான அன்பும் பண்பும் நிறைந்த எமது பேராசிரியர் சி. தில்லைநாதன் அவர்கள் காலமான செய்தி நெஞ்சை உலுக்குகிறது. பேராசிரியர் க. கணபதி பிள்ளை, பேராசிரியர் செல்வநாயகம், பேராசிரியர் வித்யானந்தன் அவர்கள் வழிவந்த பேராசிரியர் தில்லைநாதன் அவர்களின் சேவையை நன்குணர்ந்த இந்து கலாசார இராஜாங்க அமைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு இலக்கிய செம்மல் விருது வழங்கி கௌரவித்தது. வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவர்க்குரிய அங்கீகாரம் கிடைக்கும் எனும் வகையில் இலங்கை அரசும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கில் அவருக்கு அதி உயர் விருதான கலாகீர்த்தி பட்டத்தை கொடுத்து கௌரவித்தது. மும்மொழி புலமையும் கைவரப்பெற்ற திறனாய்வாளரான பேராசிரியர் நண்பர்களால் செல்லமாக தில்லை என அழைக்கப்படுவார். பேராசிரியர் தில்லைநாதன் அவர்கள் இரண்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சின்னத்தம்பி நாகம்மா தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார். தங்கம்மா அப்பா குட்டி அவர்களிடம் அரிச்சுவடி பயின்ற இவர் சுன்னாகம் திருஞான சம்பந்தர் வித்யாலயத்தில் ஆரம்ப கல்வியை கற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் இவர் இடைநிலை கல்வியை ஸ்கந்தவரோதயா கல்லூரியில் கற்றறிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஐப்பசி மாதம் கிளரிக்கல் பரீட்சையில் தேர்ச்சி இராணுவ தலைமை அலுவலகத்தில் நியமனம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அவருக்கு பல்கலைக்கழக அனுமதியும் கிடைத்தது. அக்காலத்தில் ஸ்கந்தவரோதயா கல்லூரியில் இருந்து இருவரே பல்கலைக்கழகத்திற்கு தெரிவு செய்யப்பட்டனர். பல்கலைக்கழகத்தில் முதலாம் ஆண்டில் தமிழ், பொருளியல், வரலாறு முதலான பாடங்களை தெரிவு செய்து கொண்டார். இவருடைய சக மாணவராக மு. தளையசிங்கம், தொலைத்தொடர்பு சாதனங்களின் அமைச்சரின் செயலாளர் கே சி லோகேஸ்வரன், அரச அதிபராக இருந்த செந்தில்நாதன், பேராசிரியர் பூலோகசிங்கம், பேராசிரியர் ஜே பி திசாநாயக்க முதலியோர் இருந்தனர். பேராசிரியர் தமிழை பேராசிரியர் க. கணபதி பிள்ளை, பேராசிரியர் வி. செல்வநாயகம், பேராசிரியர் வித்யானந்தன், பேராசிரியர் ஆ. சதாசிவம் முதலியோரிடம் துறைபோக கற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பேராதனை பல்கலைக்கழகத்தின் சஞ்சிகையான இளங்கதிர் நடத்திய சிறுகதை போட்டியில் இரண்டாம் பரிசு பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்து இளைஞர் நடத்திய கட்டுரை போட்டியிலும் முதல் பரிசினை பெற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இளங்கதிர் நடாத்திய சிறுகதை போட்டியில் முதல் பரிசான தங்கப்பதக்கத்தை பெற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பல்கலைக்கழகத்தில் இருந்து முதல் தர மாணவனாக சித்தி பெற்று வெளியேறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ஏரிக்கரை பத்திரிகை என அறியப்படும் தினகரன் அப்சர்வர் பத்திரிகையின் ஆசிரியர் குழுவில் ஒருவராக செயற்பட்டார். இக்கால பகுதியில் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கவின் தந்தையாரான எஸ்மன் விக்ரமசிங்கவின் கீழ் பணியாற்றினார்.
பேராசிரியர் பல்கலைக்கழகத்தில் கல்வி பயிலும் காலத்திலேயே அங்கிருந்து வெளிவந்த பேராதனை கவிதைகள் சஞ்சிகையின் ஆசிரியராக இருந்தார். இது தவிர இளங்கதிர், முஸ்லிம் மஜ்லிஸ், இந்து தர்மம் முதலான பத்திரிகைகளிலும் எழுதினார். இவர் ஆங்கில பத்திரிகையான ஒப்சர்வரில் பணியாற்றிய காலப்பகுதியில் யாழ்ப்பாண சாதி அமைப்புகள், திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்பான கட்டுரைகளையும் எழுதியுள்ளார். ஏரிக்கரை பத்திரிகையில் பணியாற்றிக் கொண்டு வித்யோதய பல்கலைக்கழகத்தில் வருகை தரு விரிவுரையாளராக பணியாற்றும் அரிய வாய்ப்பினை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் தமிழ் பேராசிரியர் சி. தில்லைநாதன் அவர்கள் பேராசிரியர் மு. வரதராஜன் தலைமையின் கீழ் தமிழ் அரசவை இலக்கியங்கள் எனும் தலைப்பின் கீழ் ஆங்கிலத்தில் ஆய்வினை மேற்கொண்டு முதுகலை மாணி பட்டத்தையும் பெற்றுக்கொண்டார். வித்யோதய பல்கலைக்கழகத்தில் முதன் முதலில் தமிழ் உதவி விரிவுரையாளராக நியமனம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு அக்டோபர் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஏப்ரல் வரை அங்கு கடமையாற்றினார். இதனைத் தொடர்ந்து பேராதனை பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது கால பகுதியில் உதவி விரிவுரையாளராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து கால பகுதியில் விரிவுரையாளராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து கால பகுதியில் முதுநிலை விரிவுரையாளராகவும் கடமையாற்றிய பேராசிரியர் சி. தில்லைநாதன் இருபத்தி நான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து அன்று இணை பேராசிரியராக பதவி உயர்வு பெற்றார். பதினைந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஒன்று முதல் தமிழ் பேராசிரியராக உயர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் பணிப்பாளர் சபை உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். இப்பதவியை பெற்றுக்கொண்ட முதல் தமிழ் பேராசிரியர் இவரே ஆவார். கல்வி பணிகள். இலங்கையின் கல்வி மேம்பாட்டுக்கு அளப்பரிய சேவைகள் செய்தவர்களுள் பேராசிரியர் தில்லைநாதனும் ஒருவர். இலங்கையின் தேசிய கல்வி மாற்றங்களின் போது தில்லைநாதன் அவர்களும் அதனோடு இணைந்து பயணித்தார். காபோத உயர்தர பாடநூல்களின் மீளாய்வு குழு அங்கத்தவர். தேசிய கல்வி நிர்வாகத்தின் தமிழ் மொழித்துறையின் ஆலோசனை சபை அங்கத்தவர். தொலைக்கல்வி பிரிவின் பாடத்திட்ட குழுவினது அங்கத்தவர், ஆலோசகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு காலப்பகுதியில் தமிழ் மொழித்துறையின் நிபுணத்துவ ஆலோசகர் என பல பதவிகளை அவர் வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு அக்டோபர் தொடக்கம் அந்நிறுவனத்தின் ஆட்சி சபை உறுப்பினராகவும் கடமையாற்றினார். இக்கால பகுதியில் இடைநிலை உயர்நிலை பாடசாலை கல்விக்குரிய தமிழ் பாடத்திட்டத்தை வடிவமைப்பதிலும் தயாரிப்பதிலும் தேசிய கல்வி நிறுவனத்துடன் இணைந்து உழைத்தவர். இந்நிறுவனத்தின் பல்வேறு செயற்திட்டங்களிலும் முன்னின்று பணியாற்றியவர். அது மாத்திரமன்றி பாடசாலை கல்வி தொடர்பான கட்டுரைகள் பலவற்றையும் எழுதியவர். இலக்கிய வரலாறு கற்றல், நல்லாசிரியர், இலக்கியமும் திறனாய்வும் மாணவர்களும், இன்றைய கல்வி பற்றிய சில சிந்தனைகள் முதலான கட்டுரைகள் மாணவர்களின் சிந்தனை திறத்தை விருத்தி செய்யும் வகையில் எழுதப்பட்ட கட்டுரைகளாகும். நூல்கள்.
பேராசிரியரால் எழுதி வெளியிடப்பட்ட நூல்களும் கட்டுரைகளும் அநேகம். வள்ளுவன் முதல் பாரதிதாசன் வரை இலங்கை தமிழ் இலக்கியம், பண்பாட்டுச் சிந்தனைகள், சோழர் கால அரசவை இலக்கியம், இலக்கியமும் சமூகமும் முதலிய நூல்கள் அவருடைய புகழை நிலை பெற செய்கின்றன. வள்ளுவன் முதல் பாரதிதாசன் வரை என்ற நூல் பேராசிரியர் மு. வரதராசன் அணிந்துரையுடன் தமிழ் புத்தகாலயம் வெளியீடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்தது. தெய்வ வள்ளுவன் வான்மறை செய்தான் முதல் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் ஈறாக பதினான்கு கட்டுரைகள் இந்நூலில் இடம்பெறுகின்றன. தமிழ் இலக்கியத்தின் புதிய பார்வையோடு நோக்கியதாக இந்நூல் அமைகிறது. ஈழத்தவர்களான ஆறுமுக நாவலர் சி வை தாமோதரம் பிள்ளை அவர்களின் தமிழ் பணிகளை தமிழ்நாட்டிற்கு அறிமுகப்படுத்தும் இந்நூல் கண்ணகி பாண்டியன் அவைக்கு சென்று வழக்குரைத்த நிகழ்வை வழக்குரை காவியம் என்ற பெயரில் விளக்கி நிற்கிறது. கண்ணனை காதலித்த கோதை என்ற பெயரில் ஆண்டாளின் பக்தியையும் கம்பன் காட்டும் வாலி என்ற பெயரில் வாலியின் சிறப்புகளையும் எடுத்துக்காட்டும் தில்லைநாதன் அவர்கள் இந்நூலில் இஸ்லாமிய பக்தி பாடல்கள், மாதவையாவின் நாவல், புதுமை பித்தனின் சிறுகதைகள், மறைமலை அடிகளாரின் இயக்கம் குறித்தும் ஆராய்கிறார். இந்நூலில் பாரதியாரின் கவிதைகளை தேசிய கவி இக்பாலுடன் ஒப்பிட்டு ஆராயும் தில்லைநாதன் அவர்கள் பாரதி படைத்த தேர்ப்பாகன் கவிதையையும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் கவிதைகளையும் பாரதிதாசனின் கவிதைகளையும் மேலைத்தேய கவிதைகளுடன் ஒப்பிட்டு விளக்குகிறார். வெவ்வேறு நோக்கில் எழுதப்பட்ட இக்கட்டுரைகள் தமிழ் இலக்கியத்தை புரட்டி போட்டு காட்டுகின்றன. தமிழ் புத்தகாலயம் வெளியீடாக வந்த பிரிதொரு நூலே இலக்கியமும் சமுதாயமும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த இந்நூல் இலக்கியமும் சமுதாயமும் முதல் சினிமாவும் இலக்கியமும் ஈராக ஒன்பது கட்டுரைகளின் தொகுப்பாகும். இலக்கியத்திற்கும் சமுதாயத்திற்கும் இடையிலான தொடர்புகளை வெளிப்படுத்தும் இலக்கியமும் சமுதாயமும் என்ற கட்டுரை இலக்கியம் என்பது சமுதாய சூழ்நிலைக்கும் மனித உணர்வுகளுக்கும் இடையிலான உணர்வுகளை வெளிப்படுத்துவதாக அமையும் என்பதை விளக்கி நிற்கிறது. கவியரசரும் புவியரசரும் என்ற கட்டுரை தமிழகத்தை ஆட்சி செய்த மன்னர்களுக்கும் புலவர்களுக்கும் உள்ள உறவு நிலைகளை மேலைத்தேய இலக்கியங்களுடன் ஒப்பிட்டு பேசுகிறது. இந்நூலில் இடம்பெற்ற மரபும் மாற்றமும் என்ற கட்டுரை பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினானே எனும் கூற்றுக்கமைய மரபு காலத்திற்கு காலம் மாறி வருவதே முறையாகும் என்பதனை இலக்கியங்களின் ஊடாகவும் மாறி வரும் பண்பாட்டு மரபுகளுக்கூடாகவும் கூறி நிற்கிறது இக்கட்டுரை. தமிழிலக்கிய வடிவங்கள் என்ற கட்டுரை மனித உள்ளங்களை, உணர்ச்சிகளை, சிந்தனைகளை வெளிப்படுத்துகிற இலக்கிய வடிவங்கள் அன்றைய காலம் முதல் தற்காலம் வரை எவ்வாறு மாற்றம் பெற்றன என்பதை பேசுகிறது.
சங்கமருவிய காலத்திலும் தொழிற்புரட்சியை தொடர்ந்து மேலைத்தேய நாடுகளிலும் அற இலக்கியங்கள் ஏன் எழுந்தன என்பதை விளக்க எழுந்த கட்டுரையே அறநூல்கள் எழுந்தன. இறைக்காதல் என்ற கட்டுரை இறைவன் மீது காதல் கொண்ட பெண்கள் தம் உள்ளத்து உணர்வுகளை எவ்வாறு வெளிப்படுத்துகின்றனர் என்பதை ஆழ்வார் நாயன்மார்கள் பாடலுக்கூடாக ஆராய்கிறது. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தம்மை தலைவியாக மட்டும் பாவனை செய்து பாடவில்லை. அவர்கள் தங்களை செவிலித்தாயாகவும் நட்டாயாகவும் தோழியாகவும் நினைத்து பாடிய பாடல்களையும் இக்கட்டுரை விபரித்து செல்கிறது. மறுமலர்ச்சி இலக்கியம் என்ற கட்டுரை பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு முன்னர் அசைவின்றி காணப்பட்ட இலக்கியம் பின்னர் புத்துயிர் பெற்று எவ்வாறு தங்கு தடையின்றி ஓடியது என்பதையும், ஆங்கிலேயர் வரவு தேசபக்தியை அடுத்து தமிழ் இலக்கியம் எவ்வாறு மாற்றமடைந்தது என்பதையும் விளக்கி நிற்கிறது. தமிழ் இலக்கியங்களை ஆசிய நாட்டு இலக்கியங்களுடன் ஒப்பிட்டு ஆராயாத நிலையில் ஆசிய இலக்கியங்களின் பொது பண்புகள் என்ற கட்டுரை ஒப்பிட்டு ஆராய, தமிழ் சினிமாவும் இலக்கியமும் என்ற கட்டுரை தமிழில் கதை கூறும் இலக்கியங்களின் சினிமாவில் வளர்ந்தவாற்றை கூறி நிற்கின்றது. கருத்துக்களை தெளிவாகவும் தீர்க்கமாகவும் கூற சினிமா நல்ல ஊடகமாக பயன்படுவதை இக்கட்டுரை எமக்குணர்த்தி நிற்கிறது. சமூகத்திற்கும் இலக்கியத்திற்கும் இடையிலான தொடர்பை இந்நூலில் வெளிவந்த கட்டுரைகள் அனைத்தும் வெளிப்படுத்தி நிற்கின்றன. தில்லைநாதன் அவர்களின் பண்பாட்டு சிந்தனைகள் என்ற நூல் இன்றைய வாழ்வில் இலக்கியம் முதல் பாரதியின் புதிய ஆத்திச்சூடி ஒரு பார்வை வரையுள்ள பதினைந்து கட்டுரைகளை உள்ளடக்கி வெளிவந்தது. இலக்கியத்தையும் வளர்ச்சியையும் அதன் மாறுதல்களையும் புரிந்து கொள்வதற்கு இன்றைய வாழ்வில் இலக்கியம், இலக்கியமும் திறனாய்வும் கற்பித்தல் பற்றிய குறிப்பு, இலக்கிய வரலாற்று கற்றல், புதுமையும் மாறுதல்களும், சங்க இலக்கியமும் மனிதாபிமான சிந்தனைகளும் முதலான கட்டுரைகள் துணை நிற்கின்றன. சமயம் உணர்த்தும் ஆன்மீக உண்மைகளையும் மனிதாபிமானத்தையும் கிருஷ்ண வழிபாடு, சமயமும் பண்பாடும், சொட்கோவின் நன்றி உணர்ச்சி, இலங்கை மலையக இந்துக்களின் தெய்வங்களும் வழிபாடுகளும், அமைதியும் ஆன்மீக விளக்கமும் முதலான கட்டுரைகள் உணர்த்தி நிற்கின்றன. பாரதியார் மீது பேராசிரியர் கொண்ட ஈடுபாட்டினை பாரதி கண்ட விநாயகர், பாரதி கண்ட கண்ணன், பாரதியின் புதிய ஆத்திச்சூடி ஒரு பார்வை முதலான கட்டுரைகள் எடுத்துரைக்கின்றன. இலக்கியத்தையும் பண்பாட்டையும் விளக்கி எழுதப்பட்ட இந்நூல் இறையியலுக்குள் உள்ளடங்கி கிடக்கும் எமது சமூக மரபுகளையும் சுட்டி நிற்கின்றன. பண்டைய இலக்கியங்கள் மீது பேராசிரியருக்கு இருந்த ஈடுபாட்டினையும் மேலைத்தேய இலக்கியங்கள் மீது பேராசிரியருக்கு இருந்த ஆழ்ந்த அறிவினையையும் நவீன இலக்கியங்கள் மீது பேராசிரியருக்கு இருந்த பரிச்சயத்தையும் இந்நூல் வெளிப்படையாக உணர்த்தி நிற்கிறது.
தேசிய கலை இலக்கிய பேரவை வெளியீடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழில் வெளிவந்த நூலே இலங்கை தமிழ் இலக்கியம். இலங்கை தமிழ் இலக்கியம் ஒரு குறிப்பு முதல் பாரதியும் இலங்கையும் வரை இருபத்தேழு கட்டுரைகளை தாங்கி இந்நூல் வெளிவந்தது. ஈழத்து இலக்கிய ஆளுமைகளின் இலக்கிய பங்களிப்பையும் ஈழத்து இலக்கியங்களின் பேசு பொருள்களையும் மலையக இலக்கியங்களின் வளர்ச்சியையும் சுட்டி நிற்கும் இந்நூல் நவீன இலக்கிய வடிவமான ஈழத்து சிறுகதைகள் குறித்தும் ஆராய்கிறது. ஆறுமுக நாவலர், சி வை தாமோதரம் பிள்ளை, சுன்னாகம் குமாரசுவாமி புலவர், விபுலானந்தர், சதாவதானி கதிரைவேட்பிள்ளை, பாவலர் துரையப்பா பிள்ளை, பண்டிதமணி, பேராசிரியர் க கணபதி பிள்ளை, பேராசிரியர் வித்யானந்தன், பேராசிரியர் க கைலாசபதி, பேராசிரியர் ம மு உவைஸ், முதுத்தமிழ் புலவர் மு நல்லதம்பி முதலான ஈழத்தவர்களின் இலக்கிய பங்களிப்புகளை எடுத்து விளக்கும் இந்நூல் ஈழத்தில் நடந்த இலக்கிய சர்ச்சைகள் குறித்தும் பாரதிக்கு இலங்கைக்கும் இடையிலான உறவுகள் குறித்தும் விரிவாக ஆராய்கிறது. சிறந்த திறனாய்வாளராக இலங்கையரை அறிமுகப்படுத்தும் இந்நூல் இலக்கியங்கள் எழுந்தமைக்கான சமூகவியற் புலத்தையும் விளக்கி நிற்கிறது. குமரன் புத்தக இல்லம் பதிப்பித்த சோழர் கால அரசவை இலக்கியம் என்ற நூல் பேராசிரியர் தில்லைநாதன் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் எம் லிட் பட்டத்திற்காக ஆங்கிலத்தில் எழுதப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்டு பின் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட நூலாகும். பேராசிரியர் தில்லைநாதன் பரணி, உலா, பிள்ளைத்தமிழ், கோவை முதலான பிரபந்தங்களுடன் மெய்கீர்த்தி, கல்வெட்டுகள் முதலானவற்றையும் இந்நூலில் மேலைத்தேய அரசவை இலக்கியங்களுடன் ஒப்பிட்டு ஆராய்கிறார். சோழ அரசரின் வீரதீர செயல்கள், புகழ், கொடை, ஆட்சி நேர்மை, நீண்ட வளமான குல பாரம்பரியம் முதலானவை இந்நூலில் விரிவாக ஆராயப்படுகிறது. கட்டுரைகள். ஈழத் தமிழறிஞர்கள் பலரை கட்டுரைகளின் வாயிலாக அடையாளப்படுத்திய ஒருவராகவும் பேராசிரியர் விளங்குகிறார். நாவலர் மீது ஈடுபாடும் நாட்டமும் உடையவராக தில்லைநாதன் விளங்கினார். நாவலரின் ஆளுமையையும் புலமைத்துவத்தையும் மக்கள் நல சேவைகளையும் கல்வி போதனா நெறிமுறைகளையும் பதிப்பு முயற்சிகளையும் சமூக சீர்திருத்தங்களையும் எடுத்துரைக்கும் கட்டுரைகளாக இவரின் ஆறுமுக நாவலர், நாவலர் நோக்கும் வாக்கும், தில்லையின் வாழும் நாவலர், நினைவு, நாவலரும் தமிழகமும், சீர்திருத்தவாதி நாவலர், நாவலர் அரிச்சுவடியில் இலக்கியம் முதலான கட்டுரைகள் காணப்படுகின்றன. நாவலர் சிலை அரசியல் நோக்கத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் அப்புறப்படுத்தப்பட்டதை கண்டித்து பேராசிரியர் அவர்களால் எழுதப்பட்ட ஆறுமுக நாவலர் சிலை பெயர்க்கப்பட்டது அடுக்காத செயல் என்ற கட்டுரை யாழ்ப்பாணத்தில் பெரிதும் சர்ச்சையை எழுப்பியது. சுவாமி விபுலானந்தர் குறித்து பேராசிரியர் எழுதிய கட்டுரைகள் அவரை நிலை பெற செய்கின்றன. விபுலானந்தரின் உலகளாவிய நோக்கையும் அவரது பரந்த தமிழறிவையும் மனித நேயத்தையும் நன்குணர்ந்த தில்லைநாதன் அவர்கள் சுவாமி விபுலானந்தரின் தமிழ் பற்று, சுவாமி விபுலானந்தரின் கவித்திறன், சுவாமி விபுலானந்தரின் கவிதைத்திறன், சுவாமி விபுலானந்தரின் ஆளுமையும் பெருமானங்களும், உள்ள கமலம், சுவாமி விபுலானந்தரின் தமிழ் ஈடுபாடு, சூழலும் சமூகமும் பண்பாடும், சுவாமி விபுலானந்தரின் நோக்கு முதலான கட்டுரைகளை எழுதினார். தம்மோடு இணைந்து பயணித்த பேராசிரியர்கள் குறித்து தில்லைநாதன் அவர்கள் கட்டுரைகள் பலவற்றை எழுதியுள்ளார். பேராசிரியர் கணபதி பிள்ளையின் தமிழ் பணி, பேராசிரியர் தனஞ்சய ராசசிங்கம், எழுத்தாளர் பத்திரிகையாளர் மத்தியில் கைலாசபதி, பேராசிரியர் மாமு உவைஸ், டாக்டர் எம் எம் உவைஸின் அருள்மொழி அகவல்கள் முதலான கட்டுரைகள் தமிழ் இலக்கியத்திற்கு பங்களிப்பு செய்த பேராசிரியர்களின் பணிகளை நினைவு கூறுகிறது. தில்லைநாதன் அவர்கள் பேராசிரியர் உவைஸ் குறித்து எழுதிய கட்டுரை இலங்கை அரசாங்கத்தால் வெளியிடப்படும் தரம் எட்டு இலவச பாடநூலில் இடம்பெற்றுள்ளது. மாமு உவைஸ் என்ற இக்கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு வெளிவந்த ஆன்ற அறிவும் அகன்ற உள்ளமும் பேராசிரியர் அல்ஹாஜ் ம முகம்மது உவைஸ் மணிவிழா மலரில் இடம்பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பேராசிரியர் வித்யானந்தன் மீது அதீத அன்பு கொண்ட தில்லைநாதன் அவர்கள் அவர் குறித்து விரிவாக கட்டுரைகள் பலவற்றையும் எழுதியுள்ளார். கலாநிதியின் கால் நூற்றாண்டு, வித்யானந்தன் என்ற மானுடன் அலைமோதும் நினைவுகள் சில, பலரை ஆளாக்கிய பெருந்தகை பேராசிரியர் சுப்பிரமணியம் வித்யானந்தன் முதலான கட்டுரைகள் பேராசிரியர் வித்யானந்தன் அவர்களின் பல்துறை பணிகளை மதிப்பிடுகிறது. பேராசிரியர் கலாகீர்த்தி சி. தில்லைநாதன் அவர்கள் இஸ்லாமிய இலக்கியங்கள் குறித்தும் நிறையவே எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆடி மாதம் பன்னிரெண்டாம் திகதி வெளிவந்த தினகரன் வாரமஞ்சரியில் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய வரலாறு என்ற தலைப்பில் ஒரு கட்டுரையை எழுதிய தில்லைநாதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு தை பதினான்காம் திகதி தினகரன் வாரமஞ்சரியில் இஸ்லாமிய தமிழ் இலக்கியம் என்றொன்று உண்டா என்ற தலைப்பில் பிரிதொரு கட்டுரையை எழுதி அது உண்டென்று அவர் நிறுவுவார். கவிமணி சுபைரின் பாலர் பாடல்கள், திருமக்காப்பள்ளு ஓர் ஆய்வு முதலான கட்டுரைகளும் முஸ்லிம்கள் தமிழுக்காற்றிய பங்களிப்பை எடுத்துரைக்கின்றன. உலக தமிழாராய்ச்சி மாநாடு. உலக தமிழாராய்ச்சி மாநாடுகள் பலதில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றிய பெருமை பேராசிரியர் சி. தில்லைநாதனுக்குண்டு. காலத்துக்கு காலம் நடந்த இம்மாநாடுகளில் பேராசிரியர் அவர்களால் வாசிக்கப்பட்ட ஐந்து கட்டுரைகளும் முக்கியமானவை. A Study of Meikirtis of the Cholar. இக்கட்டுரை சென்னையில் நடைபெற்ற இரண்டாவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் வாசிக்கப்பட்டது. இவர் தமிழ்நாட்டில் ஆய்வுப் பணியில் இருந்த காலத்தில் எழுதப்பட்ட கட்டுரையாக இது அமைவதால் ஆய்வின் சில பகுதிகள் இக்கட்டுரையில் வந்து செல்கின்றன. Recent Trends in Ceylon Tamil Literature என்ற கட்டுரையும், தமிழாக்க இலக்கிய வளர்ச்சியில் இலங்கையின் பங்கு என்ற கட்டுரையும் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நான்காவது தமிழாராய்ச்சி மாநாட்டில் படிக்கப்பட்டன. ஈழத்து தமிழ் கவிதை வளர்ச்சி என்ற கட்டுரை நான்காவது அனைத்துலக தமிழாராய்ச்சி மாநாடு நினைவு மலரில் இடம்பெற்றது. ஈழத்தின் ஆரம்பகால கவிதைகள் பற்றிய பதிவாக இக்கட்டுரை காணப்படுகிறது. மட்டக்களப்பில் நடைபெற்ற தமிழாராய்ச்சி மாநாட்டில் விபுலானந்தரின் கவித்துவத்தின் செழுமையை விளக்குவதற்காக விபுலானந்தர் கவித்திறன் என்ற கட்டுரையை சமர்ப்பித்ததும் நோக்கத்தக்கது. கவிதைகள். பேராசிரியர் தில்லைநாதன் அவர்கள் ஆக்க இலக்கிய கர்த்தாக்களுள் ஒருவர். பொங்கு கவிதை பொலிந்து மானுடத்திற்கு மாவிட்டபுரத்தின் சவால் என்ற தலைப்பில் இவர் எழுதிய கவிதைகள் இதனை உறுதிப்படுத்தி நிற்கின்றன. தாயாரை இழந்து தவிக்கும் மகனின் வேதனையையும் துயரத்தையும் வெளிப்படுத்தும் பொங்கு கவிதை பொலிந்து என்ற கவிதை ஒன்பது வெண்பாக்களால் ஆனது. வன் கண் பருந்து வட்டமிட கொஞ்சலரத் தன் பொற் சிறகணைக்குந் தாயொப்ப என்றன்னை பக்கத்து வீட்டு பயலடிக்க பாய்ந்தெடுத்து கக்கத்தில் வைத்தவள் கை. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆலய கதவுகள் திறக்கப்படாத நிலையில் அவ்வாலய கதவுகள் திறக்கப்பட வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி இவரால் எழுதப்பட்ட கவிதையே மானிடத்திற்கு மாவிட்டபுரத்தின் சவால். மக்களின் உரிமை போராட்டங்கள் உக்கிரமடைந்த காலகட்டத்தில் சமூக அநீதிகளையும் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அவலங்களையும் கண்டு மனம் பொறுமி எழுதப்பட்ட கவிதையாக இது காணப்படுகிறது. அந்தர தேவர்கள் வந்தனை சொல்ல சந்திர மண்டலம் சார்ந்து வந்தாயோ, திங்கள் மீதிற்றிரிவது பெரிய சங்கதி தானோ சாதனையாச்சோ, இந்த நிலத்தில் உந்தன் இனத்தவர் வந்திட மூடும் வாசலும் உண்டு, காக்கை நுழையுமென் கந்தன் திருத்தலம், பாக்கியமிலாவுன் பஞ்சமர்க்கு பூட்டு, ஆணவம் விட்டு ஆண்டையை மதித்து பேணுவாய் ஆகம பெருமையை சிறியோய். கவிநயமும் கலைநயமும் கொண்ட கவிதையாய் இது விளங்குகிறது. சாதியத்திற்கு எதிராக கட்டுரைகள் பலவற்றையும் தில்லைநாதன் அவர்கள் எழுதியிருந்தமையும் இங்கு நினைவு கூறத்தக்கது. தாயகம் இதழில் இவர் எழுதிய சாதியும் அதற்கெதிரான போராட்டங்களும் என்ற கட்டுரை இவ்வகையில் முக்கியமானது. பேராசிரியர் சி. தில்லைநாதன் மாணவராக இருந்த காலப்பகுதியிலே பேராதனை கவிதைகள் என்ற சஞ்சிகையின் ஆசிரியராகவும் இருந்ததோடு நில்லாது அச்சஞ்சிகையிலும் கவிதைகளையும் எழுதினார். இவருடைய பாட்டு வேணுமா, வருத்தம் மறந்திட முதலான கவிதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பேராதனை கவிதைகள் என்ற சஞ்சிகையில் வெளிவந்தது. பேராசிரியர் வித்யானந்தனின் துணைவியார் கமலாதேவி இறந்தபோது அன்னமிட்ட தெய்வ மணிக்கை என்ற தலைப்பில் உருக்கமான கவிதை ஒன்றையும் புனைந்திருந்தார். இவருடைய மனப்புண், வாழ்க்கை சூழலிலே முதலான சிறுகதைகளும் சமூக அநீதிகளையும் வர்க்க ஏற்றத்தாழ்வுகளையும் பேசி நிற்கின்றன.
நாடகம். பல்கலைக்கழகத்தில் கடமையாற்றிய காலப்பகுதியில் பேராசிரியர் நாடகத்தில் ஈடுபாடு கொண்டவராகவும் காணப்பட்டார். பேராசிரியர் தில்லைநாதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் தகுதி என்ற நாடகத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் மானுடம் என்பது புல்லோ என்ற நாடகத்தையும் மேடையேற்றினார். சமுதாய விலங்கு என்ற நாடகத்தையும் தயாரித்துள்ளார். இவரது தகுதி என்ற நாடகம் சாதிய பிரச்சனையை மையமாக கொண்டு எழுதப்பட்ட நாடகமாகும். மானுடம் என்பது புல்லோ என்ற நாடகம் வர்க்க ஏற்றத்தாழ்வுகளால் நிகழும் சமூக கொடுமைகளை வெளிக்கொணரும் வகையில் எழுதப்பட்ட நாடகமாகும். இதன் மையக்கரு அன்றைய சமூக சிக்கல்களை வெளியுலகிற்கு தோலுரித்து காட்டுகிறது. சிவஞானம் என்ற முதலாளியின் வீட்டில் வேலை செய்யும் பெண் அவருடைய மகனால் கருத்தரிக்கப்படுகிறாள். அவளை சிவஞானம் தன் கார்ச்சாரதிக்கு மணம் முடிக்க முனைந்த வேளையில் அவன் அதை மறுத்துவிட அவளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்த முதலாளி முனைகிறார். அதனை அறிந்து கார்ச்சாரதி அவளை ஏற்றுக்கொள்கிறான். மானிட நேயத்தையும் வர்க்கச் சுரண்டலையும் எடுத்துக்காட்டும் இந்நாடகம் தேசிய ஒருமைப்பாட்டையும் வெளிப்படுத்தி நிற்கிறது. சமுதாய விலங்கு என்ற நாடகம் சீதன பிரச்சனையை மையமாக கொண்டு எழுதப்பட்ட நாடகமாகும். இந்நாடகம் பேராதனை பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் மேடையேறியது. இந்நாடகங்களின் பாத்திர வார்ப்பு, கதை கோர்ப்பு, வட்டார உரைநடை என்பன சிறப்பாக கையாளப்பட்டதாக கூறுவர். நாடகங்களை எழுதி இயக்கியதோடு நில்லாது நாடகம் குறித்தான கட்டுரைகளையும் பேராசிரியர் எழுதினார். தினகரன் நாடக விழா மலரில் இவர் எழுதிய நாடகத் தமிழும் நமது துறையும் என்ற கட்டுரை இலங்கை பல்கலைக்கழக தமிழ் துறையினரின் நாடக முயற்சிகளை சிலாகித்து பேசுகிறது. இவருடைய பிரிதொரு கட்டுரையான சைவ மறுமலர்ச்சி பணியில் நாடகமும் நாவலும் என்ற கட்டுரை சமயத்தையும் அது கொண்டிருக்கும் விழுமியங்களையும் வெளிப்படுத்த நாடகமும் நாவலும் எவ்வாறு உதவி நிற்கின்றன என்பதை விரிவாக ஆராய்கிறது. ஓரங்க நாடகத்தின் பிரதான பண்புகளை எடுத்தாராயும் ஓரங்க நாடகம் என்ற கட்டுரை தமிழ் நாடகத்துறையில் அதன் இருப்பையும் இடத்தையும் ஆராய்கிறது. தமிழ் இலக்கிய அறிவு வரன்முறையை தமிழ் அறிவு எனும் அடித்தளத்திலிருந்து கட்டியெழுப்பிய பேராசிரியர் தில்லைநாதன் அவர்கள் நிரந்தரமாக நித்திய அமைதி பெற சென்று விட்டார். முப்பது வருடங்களுக்கு மேலாக பல்கலைக்கழகத்தில் அவரால் பயிற்றுவிக்கப்பட்ட மாணவர்கள் இன்று பேராசிரியர்களாகவும் விரிவுரையாளர்களாகவும் கல்விமான்களாகவும் அரச உத்தியோகஸ்தர்களாகவும் உள்ளனர். அன்னாரின் புகழ் அவர் விட்டு சென்ற மாணவ சமூகத்தினூடாகவும் இலக்கியங்களினூடாகவும் நின்று நிலை பெற்று இருக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. நன்றி.